தீய கெட்ட குணங்களை உள்ளத்தை விட்டும் தூய்மைப்படுத்தலும் தான் ஈமானுடைய மிக பிரதானமான பணி என்பதை நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதாவது இந்த உள்ளத்தை யார் தூய்மைப்படுத்தினாரோ அவர் வெற்றி அடைந்து விட்டார், யார் அதை அதாவது சீர்கெட வைத்தாரோ அவர் தோல்வி அடைந்து விட்டார், நாசம் அடைந்து விட்டார் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். மனிதன் நீக்கிக் கொள்ள வேண்டிய சில முக்கியமான துர்க்குணங்கள், கெட்ட குணங்களில் ஒன்றுதான் இந்த ஹசத், பொறாமை என்று சொல்லக்கூடிய ஒரு குணம். சில நல்ல பண்புகளில் ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கொண்டால் எல்லா நல்ல பண்புகளுக்கும் அதுதான் அச்சாணியாகவும் பிரதானமான குணமாகவும் என்ன செய்யும், இருக்கும். சில கெட்ட குணங்களை எடுத்துக்கொண்டீங்க என்று சொன்னால் எல்லா கெட்ட குணங்களிலும் அதுதான் பிரதானமான கெட்ட குணமாக என்ன செய்யும், இருக்கும். அந்த கெட்ட குணங்களுடைய விளைவின் காரணமாக பல மோசமான குணங்கள் என்ன செய்யும், உருவாகும். உதாரணமாக அதாவது பகைமை, குரோதம், விரோதம், புறம் பேசுதல், கோல் சொல்லுதல், இது போன்ற எல்லா விதமான கெட்ட குணங்களுக்கும் மூல ஆணிவேராக இருப்பது எதென்று பார்த்தீர்கள் சொன்னால் பொறாமை. இந்த பொறாமை என்கின்ற கெட்ட குணத்தை பற்றி இஸ்லாம் எங்களுக்கு நிறையவே என்ன செய்திருக்கிறது, இந்த ஹசதை பற்றி நிறையவே எச்சரித்து இருக்கிறது. ஹசது எந்த அளவுக்கு ஆபத்தானது, அது எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கெட்ட குணங்களை வளர்க்கும், எப்படி பிறரை அது பாதிக்கும், எப்படி அது அந்த நபரையே பொறாமைக்காரனையே என்ன செய்யும், அது எப்படியெல்லாம் பாதிக்கும், மறுமையில் அதன் விளைவுகள் என்ன, இதில் இதிலிருந்து எவ்வாறு பாதுகாப்பு தேடிக்கொள்வது என்பது பற்றியெல்லாம் இஸ்லாம் இந்த பொறாமை குணம் சம்பந்தமாக நிறைவே எங்களுக்கு என்ன சொல்லி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த பொறாமை என்கின்ற குணம், இந்த கெட்ட குணத்தை பொறுத்த வரைக்கும் மனிதனிடத்தில் மிக வேகமாக தொற்றிக்கொள்ளக்கூடிய குணத்தில் ஒன்று. ஒரு மனிதன் பொறாமைக்காரனாக இல்லாது விட்டாலும் ஒரு நேரத்தில் என்ன செய்து விடுகிறான், பொறாமைப்பட்டு விடக்கூடிய தன்மை என்ன செய்கிறது, இருக்கிறது. ஒரு நேரத்தில் என்ன செய்து விடுகிறான், பொறாமை பட்டுவிடக்கூடிய தன்மை இருக்கிறது. எண்ணத்தோடு சம்பந்தப்படாமல், இலக்கோடு சம்பந்தப்படாமல், எந்த வகையான எண்ணமும் இல்லாமல் கூட ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும், பொறாமை வரலாம். அதைத்தான் இஸ்லாம் கண்ணேறு என்று என்ன செய்கிறது, சொல்கிறது. அவன் வந்து அதாவது மற்றவனுக்கு கெட்டது கூட என்ன செய்திருக்கலாம், நினைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் திடீர் விளைவாக என்ன செய்யும், ஒரு கண்ணேறு என்ன செய்யும், ஏற்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்களே, அலாம அலாம யக்துலு அஹு அலாம யக்துலு அஹதுக்கும் அஹாஹு, உங்களில் ஒருவர் எப்படி ஒரு சகோதரனை கொல்லலாம்? அதாவது நீங்கள் உங்கள் சகோதரனிடத்தில் ஏதாவது ஒன்று மா யுஜிபு உங்களுக்கு ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒன்று ஏதாவது கண்டால், நீங்கள் அதாவது ஆசைப்படக்கூடிய ஒன்று ஏதாவது கண்டால், ஃபல் யுபர்ரிக் பாரக்கல்லாஹு ஃபீக் என்று என்ன செய்யுங்கள், சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது இந்த கண்ணீரை உங்களை எட்ட என்ன செய்யும், தடுக்கும். அப்போ ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் சில பொழுதுகளில் மற்றவருடைய விஷயங்களில் கெட்ட எண்ணம் இல்லாமல் கூட ஏற்படக்கூடிய ஒரு மோசமான ஒரு நிலைதான் என்ன, இந்த அதாவது பொறாமை என்கிற ஒரு அம்சம். நோக்கத்தோடும் ஏற்படும், நோக்கம் இல்லாமல் ஏற்படுகிற நேரத்தில் நம்ம கண்ணேரண்டி என்ன செய்கிறோம், அதற்கு சொல்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த கெட்ட குணம், இந்த பொறாமை என்கின்ற குணத்தை பற்றி நாம் ஓரளவாவது தெரிந்து வைத்திருக்க வேண்டும். காரணம், பொறாமையிலேயே வாழக்கூடியவர்கள் என்பது ஒரு பகுதி. பொறாமை என்றால் என்ன, அது சில பொழுதுகளில் நமது உள்ளங்களிலும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பொறாமைக்காரர்களை எப்படி நாம் அடையாளம் கண்டுகொள்வது? ஏனென்றால் எப்பொழுதும் எல்லா கெட்ட குணங்களும் நல்ல போர்வையில தான் என்ன செய்யும், அலையும். எல்லா கெட்ட குணங்களுக்கும் ஒரு நல்ல போர்வை என்ன செய்யும், இருக்கும். அதனால்தான் நல்லது எது கெட்டது எதுன்னு நம்மளால் என்ன செய்ய முடிவதில்லை, அடையாளம் கண்டுகொள்ள முடிவதில்லை. ஆனால் இஸ்லாம் அவைகளை தெளிவாக எங்களுக்கு என்ன செய்கிறது, சொல்லி தந்திருக்கிறது. இதை நாம் தெரிந்து கொள்கின்ற பொழுது நாங்கள் பிறருடைய பொறாமை தீயில் விழுந்து தெரியாமல் கருகிவிடாமல் இருப்பதற்கும் அது வாய்ப்பாக இருக்கும். இன்னொருவர் மீது நாம் பொறாமைப்படாமல் இருப்பதற்கும் அது என்ன செய்யும், எங்களை உருவாக்கும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த துர்க்குணம், இந்த கெட்ட குணம் தான் இன்றைய சமுதாயத்திலே பல இடங்களிலே மார்க்க ரீதியாகவும் சரி உலக ரீதியாகவும் சரி பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி பிரச்சனைகளை ஏற்படுத்தி வரக்கூடிய ஒரு மோசமான குணமாக இந்த பொறாமையை என்ன செய்யலாம், நாம் பார்க்கலாம். பொறாமை ஒருவர் எப்ளை பண்ணுவதற்கு, பொறாமையை அவர் வெளிக்கொண்டு வருவதற்கு, அந்த பொறாமையை சாதித்துக் கொள்வதற்கு மார்க்கத்தை கூட என்ன செய்வார்கள், உபயோகப்படுத்துவார். மார்க்கத்தை கூட, மார்க்கத்துடைய போர்வை. ஏன்னா பொறாமையை நேரடியாக நான் இவர் மீது பொறாமைப்படுகிறேன், அதனால இவரை தலைமை பதவியிலிருந்து நீக்குங்க, யாரா நீக்குவாங்களா? நீக்க மாட்டாங்க. நான் இவர் மீது பொறாமைப்படுகிறேன், அதனால இவரை என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் பயன்படுத்த வேண்டாம் அப்படி என்று சொன்னால் யாரா பயன்படுத்துவார்களா? யாரா பயன்படுத்தாமல் இருப்பார்களா? இல்லை. அதனால் அதுக்கு ஒரு வடிவத்தை என்ன செய்வார்கள், கொடுப்பார்கள். அந்த வடிவம் தான் அவரது பொறாமையை அவர் நடைமுறைப்படுத்திக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தை அதனூடாகத்தான் அவர் என்ன செய்வார், நிறைவேற்றிக் கொள்வார். எனவே சில பொழுதுகளில் எங்களுக்கும் அது போன்ற சுபகத்துகள், சில சந்தேகங்கள் எங்களது பொறாமையின் விளைவாக மார்க்க போர்வையில் எங்களது உள்ளங்களில் கூட என்ன செய்து விடலாம், நுழைந்து விடலாம். நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாம் சரியான இடத்தில் இருக்கிறோமா, சரியான தீர்வை எடுக்கிறோமா, அல்லது எங்கள் உள்ளத்துடைய மோசமான நிலையின் காரணமாக நாம் என்ன இந்த முடிவுகளை எடுக்கிறோமா? பாருங்கள், ஒவ்வொரு உரையின் பொழுதும் நாம் பேசக்கூடிய இந்த வார்த்தையிலே ஆரம்பமாக என்ன சொல்கிறோம், அதாவது எங்களது உள்ளங்களுடைய தீங்கை விட்டும், எங்களது மின் ஷுரூரி அன்ஃபுசினா, அதாவது எங்களது உள்ளத்துடைய தீங்குகள் இருக்கிறதே, இதுல இருந்து நாம் என்ன செய்கிறோம், பாதுகாவல் தேடுகிறோம் என்று ஒரு வார்த்தையை நாம் என்ன செய்கிறோம், சொல்றோம். காரணம், எங்களுக்கு தெரியாமலே எங்களது உள்ளத்தை அதை என்ன செய்யும், பொறாமையின் பக்கம் வழி நடத்துவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, பொறாமை என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு இன்றைய சமுதாய சூழ்நிலையில் பார்ப்பதாக இருந்தால் மூன்று நான்கு வடிவங்களை என்ன செய்யலாம், சொல்லலாம். அது என்ன அப்படி என்று சொன்னால், பொறாமையுடைய மிக மோசமான வரைவிலக்கணம், அதாவது மிக மோசமான நிலையாக இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லக்கூடிய வரைவிலக்கணம் என்ன என்று சொன்னால், எனக்கு கிடைக்காதது எவனுக்கும் கிடைக்கக்கூடாது. இதுதான் பொறாமையுடைய உச்சகட்டம். எனக்கு கிடைக்காதது வேறு எவனுக்கு என்ன செய்யக்கூடாது, கிடைக்கக்கூடாது என்கின்ற எண்ணம் தான் பொறாமையுடைய ஆக உயர்ந்த தரம், ஆக உயர்ந்த நிலை என்று சொல்லி அறிஞர்கள் சொல்வதை நம்ம பார்க்கிறோம். எனக்கு கிடைக்காதது யாருக்கு என்ன செய்யக்கூடாது, கிடைக்கக்கூடாது. வாழ்க்கையில் எனக்கு ஒன்று கிடைக்கவில்லை, நான் அதற்கு முயற்சி எடுத்து கிடைக்கவில்லையோ அல்லது முயற்சி எடுக்காமல் கிடைக்கவில்லை, எப்படியோ எனக்கு கிடைக்காத ஒன்றை இன்னொருவரிடத்தில் நான் பார்க்கிற நேரத்தில் அதை பற்றி, அதாவது எனக்கு கிடைத்தாலும் சரி கிடைக்காது விட்டாலும் சரி, அது எனக்கு கிடைத்தா, அதாவது எனக்கு வந்தாலும் சரி வராது விட்டாலும் சரி, இன்னொருவருக்கு கிடைக்க கூடாது என்கின்ற அந்த எண்ணம் இருக்கிறதே, இதுதான் பொறாமையுடைய உச்சகட்டம், மிக மோசமான நிலை என்று என்ன செய்கிறார்கள் இஸ்லாமிய அறிஞர்கள் வரைவிலக்கணப்படுத்துகிறார்கள். இன்றைக்கு இது போன்ற மக்கள் நிறைய இருக்கிறார்கள். சம்பந்தமே இல்லாமல் தனக்கும் அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, பகைமையும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா இன்னொருவன் ஒரு நியமத்தை கண்ட உடனேயே இவனுக்கு இது கிடைச்சே இருக்க கூடாது, எனக்கு கிடைக்காது கூட இவன்ட்ட என்ன செய்யணும், இது இல்லாமல் போய்விட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு தன்மையை நீங்கள் என்ன செய்யலாம், நிறைய நம்ம பார்க்கலாம். இதற்கு பல காரணம். இதை நம்ம இந்த பொறாமையுடைய அம்சத்தை ஒரு தனி மனிதனோடு சுருக்க தேவையில்லை, ஆட்சி வரைக்கும் என்ன செய்யலாம், அதை விவரித்துக் கொண்டே போகலாம். ஆட்சி வரைக்கும் என்ன செய்யலாம், விவரித்துக் கொண்டே போகலாம். இது போன்ற மனோநிலை நிறைய பேரிடத்திலே இருக்கிறது. ஆகவே விரிவாக சொல்ல போனால் கீழ் ஜாதி மேல் ஜாதி என்று பிரித்திருக்கக்கூடிய மக்களில் கீழ் ஜாதி மகன் ஒருவன் ஒரு தொழிலுக்கு வந்து விட்டால், ஒரு நிலைக்கு வந்து விட்டால், அந்த மேல் ஜாதி வர்க்கம் செய்யற வேலை என்ன, எதன் காரணமா அது செய்து, எனக்கு இது கிடைக்காது விட்டாலும் கூட இவனுக்கு என்ன செய்யக்கூடாது, அது கிடைக்க கூடாது. ஏன்னா பொறாமையுடைய வடிவம் என்ற சாதாரணமான அல்ல, அது மிகப்பெரிய வடிவம் வரைக்கும் என்ன செய்யும், அவருடைய விளைவுகளை அது ஏற்படுத்தும். அந்த உணர்வு மனிதனால் தாங்க முடியாத ஒரு உணர்வு.